வணக்கம் சகோ, இது உங்கள் வேல் 10 யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த வாரம் என்னென்ன படங்கள்லாம் தேட்டர்லையும் ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ரிலீஸ் இருக்க சில சினிமா தகவலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வாரம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகிற படங்களை பத்தி பார்க்கலாம். டைரக்டர் என் ராஜசேகர் டைரக்ஷன்ல சித்தார்த் ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் மிஸ் you. இந்த படம் தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு லாங்குவேஜ்ல நவம்பர் 29 ரிலீஸ் பண்றாங்க தேட்டர்ல. அப்படிதான் ஃபர்ஸ்ட் மூவி டீம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, சொன்ன டேட்ல மூவியை ரிலீஸ் பண்ண முடியல. அதிகப்படியான மழை காரணமாகவும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனாலையும் சித்தார்த் நடிச்சிருக்க இந்த மிஸ் you படத்தை போஸ்ட்பான் பண்ணி நவம்பர்ல இருந்து டிசம்பர் மந்த் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இப்ப தகவல் வந்திருக்கு. இந்த நியூஸை மூவி டீமே அஃபிஷியலா ஒரு நோட்டீஸா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா சித்தார்த் நடிச்சிருக்க மிஸ் you படம் இந்த வாரம் நவம்பர் 29 தேட்டர்ல ரிலீஸ் ஆகாது. ஹாலிவுட்ல மோனா அப்படிங்கிற சூப்பர் ஹிட்டான அனிமேஷன் மூவியோட செகண்ட் பார்ட் மோனா பார்ட் 2 படம் நவம்பர் 29 தேட்டர்ல இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல மட்டும் ரிலீஸ் பண்றாங்க. டைரக்டர் சித்தார்த் விஸ்வவர்தன் டைரக்ஷன்ல ஆர்ஜே பாலாஜி ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் சொர்க்கவாசல். இந்த படம் நவம்பர் 29 தேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க. டைரக்டர் ஜே ராஜேஷ் கண்ணன் டைரக்ஷன் பண்ணிருக்க படம் தான் மாயன். இந்த படம் நவம்பர் 29 தமிழ்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல ஆக்டர் பிரியங்கா மோகன், பிந்து மாதவி முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல ரிலீஸ் ஆன குணா படம் மறுபடியும் நவம்பர் 29 மறுபடியும் தியேட்டர்ல ரீ ரிலீஸ் பண்றாங்க. சைலண்ட் அப்படிங்கிற ஒரு தமிழ் படம் நவம்பர் 29 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. கன்னடத்துல ஆக்டர் சிவராஜ்குமார் ஆக்டிங்ல ரிலீஸ் ஆன படம் தான் மஃப்டி. இந்த படத்தை ரீமேக் பண்ணி தான் நம்ம எஸ்டிஆர் சிம்பு பத்து தலை அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல அவர் எப்படி அவ்வளவு பெரிய ஆளானாரு அப்படின்னு காட்டியிருக்க மாட்டாங்க. கன்னடத்துடைய ஒரிஜினல் வெர்ஷன்ல அவர் எப்படி அவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேங்ஸ்டரா மாறினாரு அப்படிங்கிறத மஃப்டி படத்துடைய ஒரு ப்ரீக்குவலா எடுத்திருக்க படம் தான் பாரதி ரணங்கள் அப்படிங்கிற டைட்டிலோட போன வாரம் கன்னடத்துல ரிலீஸ் பண்ணாங்க. இப்ப தமிழ் டப்போட இந்த படத்தை நவம்பர் 29 தமிழ்ல ரிலீஸ் பண்றாங்க. திரும்பி பார் அப்படிங்கிற ஒரு தமிழ் படமும் இந்த வாரம் நவம்பர் 29 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த வாரம் டப்பாங்குத்து அப்படிங்கிற ஒரு தமிழ் படமும் நவம்பர் 29 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மட்டும் இல்லாம பரமன் அப்படிங்கிற ஒரு தமிழ் படமும் நவம்பர் 29 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. சாதுவான் அப்படிங்கிற ஒரு தமிழ் படமும் நவம்பர் 29 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. நம்ம இந்த வீடியோல பார்த்த இந்த படங்கள்லாம் தான் இந்த வாரம் தமிழ்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிற படங்கள். அடுத்து இந்த வாரம் ஓடிடில ரிலீஸ் ஆகிற படங்களை பத்தி பார்க்கலாம். ஆக்டர் விக்ராந்த் ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் தீபாவளி போனஸ். இந்த படம் நவம்பர் 26 ஆஹா தமிழ் ஓடிடில ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் துல்கர் சல்மான் நடிப்புல ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டான லக்கி பாஸ்கர் படம் நவம்பர் 28 தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜ்ல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்றாங்க. ஆக்டர் கவின் நடிப்புல ரிலீஸ் ஆன பிளட்டி பெக்கர் படம் நவம்பர் 13 டென்ட் கோட்டை ஓடிடில ரிலீஸ் பண்றாங்க. ஆக்டர் மேகா ஆகாஷ் நடிச்சிருக்க விகட கவி அப்படிங்கிற ஒரு mystery thriller web series Tamil, Telugu லாங்குவேஜ்ல ஜி5 ஓடிடில நவம்பர் 28 ரிலீஸ் பண்றாங்க. அவர் லிட்டில் சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி நவம்பர் 27 நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்போட ரிலீஸ் ஆகுது. த மேட்னஸ் அப்படிங்கிற ஒரு Hollywood web series November 28 நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்போட ரிலீஸ் ஆகுது. கா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு மூவி தமிழ், தெலுங்கு லாங்குவேஜ்ல இடிவி வின் ஓடிடியில் நவம்பர் 28 ரிலீஸ் பண்றாங்க. பேராஷூட் அப்படிங்கிற ஒரு தமிழ் படம் நவம்பர் 29 தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, மராத்தி லாங்குவேஜ்ல டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் பண்றாங்க. ஹெர் அப்படிங்கிற ஒரு மலையாளம் மூவி மலையாளம், தமிழ், தெலுங்கு லாங்குவேஜ்ல மனோரம் ஓடிடியில் நவம்பர் 29 ரிலீஸ் பண்றாங்க. த ட்ரங்க் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி நவம்பர் 29 தமிழ் டப்போட நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. எப்புடு இப்புடு எக்கடு அப்படிங்கிற ஒரு தெலுங்கு மூவி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு லாங்குவேஜ்ல ரிலீஸ் பண்றாங்க.
ஹிந்தி லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன லக்ஸ்ட் ஸ்டோரியோட தமிழ் வெர்ஷனா ரிலீஸ் ஆகிற வெப் சீரிஸ் தான் ஷூ. இந்த வெப் சீரிஸ் நவம்பர் 29 ஆஹா தமிழ் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. ஆக்டர் பிரசாந்த் நடிப்பில் ரிலீஸ் ஆன அந்தகன் மூவி இப்போ அமேசான் பிரைம்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. The agency அப்படிங்கிற ஒரு crime thriller Hollywood web series November 29 Paramount Plus ஓடிடியில் இங்கிலீஷ் லாங்குவேஜில் ரிலீஸ் பண்றாங்க. பாய் கில்ஸ் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி அமேசான் பிரைம்ல இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. ஜெயம் ரவி நடிப்பில் ரிலீஸ் ஆன பிரதர் படம் நவம்பர் 29 ஜி5 ஓடிடியில் ரிலீஸ் பண்றாங்க. இந்த வீடியோவில் பார்த்த இந்த படங்களாம் தான் இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போற படங்கள். அடுத்து இன்னைக்கான சில சினிமா தகவலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆக்டர் கிச்சா சுதீப் ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் மேக்ஸ். இந்த படத்துடைய அபிஷியல் ரிலீஸ் டேட்டை இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 25 வேர்ல்டு வைடா டேட்டால ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜில். ஆக்டர் ரியோ ராஜ் ஹீரோ நடிச்சிருக்க புது படத்துடைய அபிஷியல் டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை டைரக்டர் ஸ்வினித் சுகுமார் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்றாரு. இந்த படத்துடைய டைட்டில் ஸ்வீட் ஹார்ட் அப்படின்னு வச்சிருக்காங்க. நம்ம தலை ஏகே இப்ப குட் பேட் அக்லி படத்துல நடிச்சுக்கிட்டே இப்ப துபாயில நடக்கிற ஒரு கார் ரேஸ்ல கலந்துட்டு இருக்காரு. கார் ரேஸ்ல அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த ரேசிங் காரோட அவர் எடுத்துக்கிட்ட போட்டோஸை இப்போ சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கார் ரேஸ்க்கான அந்த ட்ரைனிங் வீடியோவையும் இப்போ சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தலையோட இந்த car race photos and videos தான் சோசியல் மீடியா ஃபுல்லாக செம்ம வைரல். ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல நம்ம சூர்யா நடிக்கிற படம் தான் சூர்யா 45. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்றாரு. இந்த படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்றாங்க. சூர்யா 45 படத்துடைய பூஜை நேத்து பொள்ளாச்சியில இருக்கிற மாசாணி அம்மன் கோவில்ல பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த பூஜை போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம். நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் 15 வருஷமா ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்காங்களாம். அவர் யாருன்னா அது இவரு தான். இவரோட பேரு ஆண்டனி. இவரை தான் கீர்த்தி சுரேஷ் அவர்களும் இவரும் கிட்டத்தட்ட 15 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்ப கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ஒரு சின்ன அப்டேட் ஒன்று சொல்லியிருக்காங்க. டைரக்டர் பிரசாந்த் முருகன் டைரக்ஷன் பண்ணியிருக்க படம் தான் Once Upon a Time in Madras. இந்த படத்துல ஹீரோவா ஆக்டர் பரத் நடிச்சிருக்காரு. முக்கியமான கேரக்டர்ல ஆக்டர் பவித்ரா லட்சுமி, ஆக்டர் அபிராமி, ஆக்டர் அஞ்சலி நாயர் இவங்களும் இந்த படத்துல ரொம்பவே முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய அபிஷியல் ரிலீஸ் டேட்டை இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 13 தேட்டர்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நியூ போஸ்டர் மூலியமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 12 நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த வருஷம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பர்த்டே ஸ்பெஷலா ஜெயிலர் 2 படத்துடைய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரப்போகுது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்சிட்டு இருக்க கூலி படத்துல இருந்தும் பர்த்டே ஸ்பெஷலா ஒரு ஸ்பெஷல் கிளிம்ஸ் வீடியோவை ரெடி பண்ணிட்டு இருக்காரு லோகேஷ் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த ரெண்டு அப்டேட்டே தலைவர் ஃபேன்ஸ்க்குலாம் ரொம்பவே பெரிய ட்ரீட்டா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் ஸ்டாருடைய பர்த்டே ஸ்பெஷலா தளபதி படத்தை தியேட்டர்ல ரீ ரிலீஸ் பண்றாங்க. டோட்டலா மூணு தரமான சம்பவங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய பர்த்டே ஸ்பெஷலா நம்ம தலைவர் ஃபேன்ஸ்க்காக ரிலீஸ் ஆகுது. டைரக்டர் சித்தார்த் விஸ்வவர்தன் டைரக்ஷன்ல ஆர்ஜே பாலாஜி ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் சொர்க்கவாசல். சொர்க்கவாசல் படத்துல இருந்து the end அப்படிங்கிற சாங்கை இப்போ சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சாங் ரொம்ப சூப்பரா இருக்கு, செக் பண்ணி பாருங்க. சொர்க்கவாசல் படம் நவம்பர் 29 வேர்ல்டு வைடா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. சென்சார்ல இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்திருக்காங்க. அவ்வளவுதான் சகோதர சகோதரிகளை, இன்னைக்கான சினிமா அப்டேட் முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கூட லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய சினிமா தகவலோட உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் 10 யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.